Welcome to our channel. இந்த வீடியோவில் TNPSC Group 4 Exam-ல் கேட்கப்பட்ட Indian Polity and Indian Economy questions தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் 10 இயராக நடந்த Group 4 எக்ஸாம்ஸோட கொஸ்டின்ஸ் தான் நான் வந்து கம்பைல் பண்ணியிருக்கேன். இது ஃபஸ்ட்டு வீடியோ. நெக்ஸ்ட் வீடியோ நான் இதுக்கப்புறம் போடுறேன். இந்த சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். 1966 69 ஆண்டுகளுக்கு பின் நடைமுறைப்படுத்தப்பட்ட ஐந்தாண்டு திட்டம் எது? நான்காம் ஐந்தாண்டு திட்டம். ஸோ கொஸ்டின் உங்களுக்கு இங்கிலீஷில் வேணாலும் பார்த்துக்காங்க. Fourth 5 year plan. மக்கள் தொகை இவ்விகிதத்தில் அதிகரிக்கிறது என்று ராபர்ட் மால்தஸ் கூறியது. ஆன்சர் பெருக்கல் விகிதத்தில். இது இங்கிலீஷ் கொஸ்டின். இந்தியா உணவு உற்பத்தியில் தன்னிறைவு அடைவதற்கு காரணமான நிறுவனம்? இந்திய வேளாண் ஆராய்ச்சி நிறுவனம். இங்கிலீஷில் ICAR, Indian Council of Agriculture Research. மும்பையில் நடைபெற்ற இந்திய தேசிய காங்கிரசின் முதல் கூட்டத்திற்கு தலைமை வகித்தவர் யார்? Answer WC Banerjee. நுகர்வோர் நீதிமன்றங்கள் டேஷ் அடுக்குகளாக அமைக்கப்பட்டுள்ளன. 3 அடுக்குகளாக அமைக்கப்பட்டுள்ளன. Consumer court. பின்வருவனவற்றுள் எது சரியாக பொருந்தியுள்ளது? அதாவது யார் வந்து யாரால் நியமிக்கப்படுறாங்கன்னு கொடுத்துருக்காங்க. இதில் முதலமைச்சர் ஆளுநரால் நியமிக்கப்படுகிறார். இதுதான் வந்து கரெக்ட் ஆப்ஷன். பார்த்துக்கோங்க இங்கிலீஷ்லேயும். சரியான வாக்கியத்தை கண்டுபிடி. இந்திய அரசியலமைப்பு டேஷ் கொண்டுள்ளது. எத்தனை பாகங்கள், எத்தனை சரத்துகள், அட்டவணைகள் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு ஆப்ஷன் தான் கரெக்டு. 22 பாகங்கள், 449 சரத்துகள் மற்றும் 12 அட்டவணைகள். மாநில அளவில் தேர்தல் நடைமுறையை மேற்பார்வையிடுபவர்? ஆன்சர் தலைமை தேர்தல் அதிகாரி.
ஸோ இந்த மேட்ச்க்கு வந்து கரெக்ட் ஆப்ஷன் டி. என்னென்னு பார்த்தலாம். ராஜ்பவன் ஆளுநர், ராஷ்டிரபதி பவன் ஜனாதிபதி, ராஜ துரோக விசாரணை அரசியலமைப்பு மீறல், துணை நிலை ஆளுநர் யூனியன் பிரதேசங்கள். 2016ஆம் ஆண்டில் ஐக்கிய நாடுகளின் அமைப்பில் பெண்களின் சம உரிமை மற்றும் அவர்களின் முன்னேற்றத்திற்காக இந்தியாவின் சார்பாக நியமிக்கப்பட்ட தூதர் யார்? ஐஸ்வர்யா தனுஷ். நான் உங்களுக்கு இங்கிலீஷில் ஸ்லோவாக மூவ் பண்ணுறேன், ஏன்னா டைம் ஆகிட்ருக்கும். தமிழ் வந்து நம்ம டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். இந்திய தலைமை தகவல் ஆணையராக செப்டம்பர் 2016 இருந்தவர் யார்? Answer RK Mathur. So இது 2016 கேட்ட கொஸ்டின், அதனால் அப்போ கேட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து அப்டேட் பண்ணிக்கோங்க 24ல் யார் இருக்காங்க அப்படின்னு. வாழ்வதற்கு வேண்டிய குறைந்தபட்ச வசதிகளுக்கு கீழே ஒருவர் வாழும் வறுமை நிலையை இவ்வாறு கூறலாம். முழுமையான வறுமை. நிகர நாட்டு உற்பத்தி என்பது? ஆன்சர் பி தான் கரெக்டு. மொத்த நாட்டு உற்பத்தி மைனஸ் தேய்மானம். இந்திய பொருளாதாரத்தை பொறுத்தவரையில் எந்த ஆண்டு பொருளாதார சீர்திருத்தத்திற்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாகும்? 1991. முணுமுணுக்கும் அரங்கம், மர்மரிங் ஆடிட்டோரியம் என்று அழைக்கப்படுவது எது? கோல்கும்பாஸ். ஆட்கொணர் நீதி பேராணை என்பது? கரெக்ட் ஆன்சர் ஏ, சட்டத்திற்கு புறம்பாக கைது செய்வதிலிருந்து மக்களை பாதுகாத்தல். நிதி ஆயோக்கின் தலைவர் யார்? பிரதம மந்திரி. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா நிறைய கொஸ்டின் பேப்பரில் ரிப்பீட் ஆயிருக்கு. ஸோ இதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. நிதி ஆயோக் பற்றி கொஸ்டின்ஸும் நிறைய பார்த்துக்கோங்க. இந்திய அரசியலமைப்பின் சரத்து 63 குறிப்பிடுவது துணை குடியரசுத் தலைவர்.
எந்த வருடம் இந்திய அரசியலமைப்பு சட்டம், அதாவது திருத்த சட்டம் பார்த்தீங்கன்னா 61வது திருத்த சட்டம் படி வாக்குரிமை வயது 21 வயதிலிருந்து 18ஆக குறைக்கப்பட்டது? இதுக்கு சரியான விடை 1988. இதுக்கு நீங்கள் க்ளூ வேணால் அந்த 88 18 அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. 8 8ன்னு வருது இல்லையா, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர் டாக்டர் BR Ambedkar. இந்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ், நிறைய ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின்ஸில் வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஜூலை 2016இல் தெரசா மே என்பவர் பிரிட்டனுடைய டேஷ் பெண் பிரதமராக நியமிக்கப்பட்டார். எத்தனாவதுன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது. எந்த மாநிலத்தின் ஆளுநர் தமிழ்நாடு மாநிலத்தின் கூடுதல் பொறுப்பு ஆளுநராக செப்டம்பர் 2016இல் பதவியேற்றார்? மகாராஷ்டிரா. எந்த மசோதா இந்திய பாராளுமன்றத்தில் 2016இல் நாடு முழுவதும் ஒரே வரி விதிப்புக்காக நிறைவேற்றப்பட்டது? சரக்கு மற்றும் சேவை வரி. இப்போ வந்து 2016இல் ஜிஎஸ்டி அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணதுனால உங்களுக்கு இப்படி கேட்டிருக்காங்க. பட் ஜிஎஸ்டி பற்றி டிஃப்ரெண்ட்டான கொஸ்டின்ஸ் இப்போ கேட்கலாம், அது எல்லாமே பார்த்து வச்சுக்காங்க. 1978இல் 44வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்ட உரிமை எது? சொத்துரிமை. இந்த கொஸ்டினும் ரிப்பீட்டட் கொஸ்டின்ஸ் தான். சொத்துரிமை பற்றி ஒரு கொஸ்டின் வந்துடுது, அதை பார்த்துக்காங்க. மக்களவையில் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை யாது? 543. உங்களுக்கு இங்கிலீஷ் தமிழ் ரெண்டும் கவர் ஆகிற மாதிரி வைக்கிறேன். கீழ்காண்டவற்றுள் எந்த யூனியன் பிரதேசம் தனக்கென்று மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றம் கொண்டது? புதுச்சேரி. நகர்பாலிகா சட்டம் சார்ந்த சட்ட திருத்தம் டேஷ் ஆகும். 74வது சட்ட திருத்தம். இந்திய உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி மற்றும் பிற நீதிபதிகளை நியமிப்பவர் குடியரசுத் தலைவர். இதில் வந்து யார் யாரை நியமிக்கிறாங்கங்கிற கொஸ்டின்ஸ் வந்து ரிப்பீட்டடாக கேட்குறாங்க, அது எல்லாமே பார்த்து எழுதி வச்சுக்காங்க. டேஷ் குழுவின் பரிந்துரையின் அடிப்படையில் மத்திய கண்காணிப்பு ஆணையம் அமைக்கப்பட்டது. சந்தானம் ஊழல் தடுப்பு குழு.
பம்பாயில் தன்னாட்சி கழகத்தை தோற்றுவித்தவர் திலகர். 1857இல் குடியானவர்கள் அதிகமாக செலுத்த வேண்டியிருந்த வரி நிலவரி, லேண்ட் டேக்ஸ். 1951ஆம் ஆண்டு நடைபெற்ற முதல் இந்திய பொதுத் தேர்தலில் போட்டியிட்ட கட்சிகள் எத்தனை? மொத்தமே பார்த்தீங்கன்னா 54 தான். மத்திய அரசால் விதிக்கப்பட்டும் வசூலிக்கப்பட்டும் மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்கள் பற்றி குறிப்பிடும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சரத்து எண் யாது? சரத்து 269. GST இந்தியாவில் நடைமுறைக்கு வந்தது எப்பன்னு பார்த்துக்கோங்க, 1 ஜூலை 2017 நடைமுறைக்கு வந்தது. சுத்தமான குடிநீர் பெறுதல் என்பது நமது அடிப்படை உரிமை. இது இந்திய அரசியலமைப்பில் எந்த பிரிவில் அடங்கியுள்ளது? ஆர்டிகல் 21, பிரிவு 21. பனகல் அமைச்சரவையால் உருவாக்கப்பட்ட பணியாளர் தேர்வு வாரியம் தமிழ்நாட்டில் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது? 1924. பிரிட்டிஷ் இந்தியாவில் பெண்களுக்கு வாக்குரிமை எந்த ஆண்டிலிருந்து வழங்கப்பட்டது? 1921. பட்டியல் 1 பட்டியல் 2 பொறுத்துக்க பார்த்தலாம். இது கரெக்ட் ஆப்ஷன் ஏ தான். சமத்துவ உரிமை விதிகள் 14 முதல் 18 வரை. சுதந்திர உரிமை விதிகள் 19 முதல் 22 வரை. அரசியலமைப்பிற்கு உட்பட்டு தீர்வு காணும் உரிமை விதி 32. சமய சுதந்திர உரிமை விதிகள் 25 முதல் 28 வரை. ஸோ இந்த உரிமை அதுக்குரிய விதியெல்லாம் பார்த்துக்கோங்க. பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானது? ரெண்டுமே சரிதான், பார்த்தலாம். ஆளுநரின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள், இதுவும் சரிதான். ஆளுநரின் பதவிக்காலம் முடிவடைந்த போதிலும் கூட பின்னர் வருபவர் பதவி ஏற்கும் வரை ஆளுநர் பதவியில் தொடர்கிறார், இதுவும் சரிதான். குடியரசுத் தலைவர் மற்றும் துணை குடியரசுத் தலைவர் நாடாளுமன்ற மேல்சபை உறுப்பினர்கள் டேஷ் முறை மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். மறைமுக தேர்தல் முறை.
நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் டேஷ் என அழைக்கப்படுகிறது. நுகர்வோரின் மகாசாசனம். முதலாவதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட நடுவண் விழிப்புணர்வு ஆணையத்தின் ஆணையர் யார்? நீட்டூர் சீனிவாசராவ். பிரான்சில் உள்ள கட்சி முறை பல கட்சி முறை, மல்டி பார்ட்டி. ஸோ இதில் நீங்கள் வந்து ஒற்றை கட்சி முறை எங்கே இருக்குது, இரட்டை கட்சி முறை எங்கே இருக்குது, இது எல்லாமே பார்த்து வச்சுக்கணும். ஜன்தன் திட்டத்தின் குறிக்கோள் அனைவரையும் உள்ளடக்கிய பொருளாதார முன்னேற்றம். 1951ஆம் ஆண்டு மக்கள் தொகை பெருக்க விதம் இவ்வாறு அழைக்கப்படுகிறது. சிறு பிளவு ஆண்டு. G20 கண்காணிப்பு குறிப்பின்படி 2020ஆம் ஆண்டு இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி டேஷாக இருக்கும். இதெல்லாம் வந்து ஓல்டு கொஸ்டின், 2019 அந்த மாதிரி அந்த கொஸ்டின்ஸு. ஸோ அப்போ கேட்டிருக்காங்க 7.5%. ஸோ நம்ம வந்து இப்போ பொருளாதார வளர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வந்து நோட் பண்ணி வச்சுக்கணும். கீழ்கண்ட கூற்றுகளில் எவை தவறானது கேட்டிருக்காங்க. அரசியல் உரிமைகள் உள்ளடக்கியது, அரசை விமர்சிக்கக்கூடாது, இதுதான் தவறானது. அதாவது வலியுறுத்தல் கேட்டிருக்காங்க, காரணம் சொல்லியிருக்காங்க. சுகாதாரம் மற்றும் குடும்ப நல கொள்கை குறிப்பு 2021-22 படி கோவிட் தொற்று சவாலின் போது தமிழக அரசு மிகவும் சிறப்பாக தனது கவனத்தை தாய் மற்றும் குழந்தை பராமரிப்பு சுகாதார முயற்சிகள் மற்றும் சேவை மற்றும் பிற தொற்று நோய்கள் மற்றும் தொற்றாத நோய்களில் திறம்பட சேவையாற்றியது. காரணம், இந்தியாவில் மருத்துவருக்கும் நோயாளிக்குமான விகிதம் மிக அதிகம் உள்ளவற்றில் தமிழ்நாடும் ஒன்று. ஸோ இது பார்த்தீங்கன்னா கரெக்ட் ஆப்ஷன் டி. ஏ மற்றும் ஆர் இரண்டும் உண்மை, ஆனால் ஆர் என்பது ஏவிற்கான சரியான விளக்கம் அல்ல. முதல் தேசிய கல்விக் கொள்கை எப்போது உருவாக்கப்பட்டது? 1968, நேஷனல் எஜுகேஷன் பாலிசி 1968.
ஸோ இதுக்கான கரெக்ட் ஆப்ஷன் ஏ தான், செக் பண்ணிடலாம். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டம் 1986 வந்துச்சு. சட்ட அளவியல் சட்டம் 2009. அத்தியாவசிய பொருட்கள் சட்டம் 1980, சரி 1955. கள்ள சந்தைப்படுத்துதல் தடுப்பு சட்டம் 1980. ஸோ கரெக்ட் ஆப்ஷன் ஏ தான், செக் பண்ணிக்காங்க. அப்படியே ரிவர்ஸ் ஆர்டர்லேயே இருக்குது. இதுக்கு கரெக்ட் ஆப்ஷன் பி சர்க்காரியா ஆணையம் மத்திய அரசாங்கம், ராஜமன்னார் குழு தமிழ்நாடு அரசாங்கம், அனந்தபூர் சாஹிப் தீர்மானம் அகாலிதளம், பொம்மை தீர்ப்பு உச்சநீதிமன்றம். இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் வழிகாட்டு நெறிமுறைகள் டேஷ் போல் தோற்றம் அளிப்பவை ஆகும். அறிவுறுத்தல் செயற்கருவி 1935. ஸோ இங்கே which is incorrectly மேட்ச்னு கேட்டிருக்காங்க. தவறாக எது பொருந்திருக்குன்னு பார்த்தலாம். பி தான் வந்து தவறாக பொருந்திருக்கு. அரசியலமைப்பு பிரிவு 17 பொது வேலைவாய்ப்புகள் சமமைப்பு, இதுதான் தவறு. சரியானது வேணால் பார்த்தலாம் நம்ம. அரசியலமைப்பு பிரிவு 14 சட்டத்தின் முன் அனைவரும் சமம். அரசியலமைப்பு பிரிவு 21A தொடக்க கல்வி பெறும் உரிமை. அரசியலமைப்பு பிரிவு 26 சமய விவகாரங்களை நிர்வகிக்கும் உரிமை. இதில் வந்து எது கரெக்டுன்னு கேட்டிருக்காங்க, பார்த்தலாம். நிதி ஆயோக் பற்றிய எந்த கூற்று சரியானது? இப்போ ஏற்கனவே இந்த கொஸ்டின் பார்த்தோம். இந்திய பிரதமர் தான் நிதி ஆயோக்கின் தலைவர், அதுதான் சரி. இங்கேயும் இதர பிற்பட்ட வகுப்பினர் பட்டியலை மாநிலங்களே தயாரிக்கும் அதிகாரத்தை மீட்பதற்காக இந்திய நாடாளுமன்றத்தில் கொண்டுவரப்பட்ட சட்ட திருத்தம் கீழ்கண்ட 3 அரசமைப்பு கூறுகளை திருத்தியது. இதுக்கு கரெக்ட் ஆப்ஷன் சி 338B, 342A மற்றும் 366. தேசிய ஊராட்சி நாள் 24th April, April 24, national Panchayat Raj day. பல்வேறு சமுதாயங்களுக்கு இடையேயான சமூக, கல்வி மற்றும் உளவியல் நலவாழ்வு தொடர்பான சிந்தனை டேஷ் எனப்படும். தேசிய ஒருங்கிணைப்பு.
பின்வரும் சட்டப்பிரிவுகளில் எந்த சட்டப்பிரிவு உயர்நீதிமன்றத்திற்கு பேராணைகளை பிறப்பிக்க அதிகாரம் அளிக்கின்றது? சட்டப்பிரிவு 32 மற்றும் 226. இதில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. நீதி புனராய்வு பற்றியவற்றில் எது சரின்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு தான். இந்தியா நீதி புனராய்வு என்ற கருத்துருவை அமெரிக்காவிலிருந்து பெற்றது. ஒன்றிய மற்றும் மாநில சட்டங்கள் இரண்டும் உச்சநீதிமன்றத்தின் நீதி புனராய்வுக்கு உட்படும். இது ரெண்டுமே சரியானவை. இதில் எத்தனை பேர்ஸ் வந்து கரெக்டாக மேட்ச் ஆயிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. சின்னமும் கட்சியும் கொடுத்துருக்காங்க. இதில் 3 இணைகள் வந்து கரெக்டாக மேட்ச் ஆயிருக்கு. 86வது அரசியலமைப்பு திருத்த சட்டம் 2002 படி 51AK எந்த அடிப்படை கடமை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? கரெக்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஏ, 14 வயதிற்கு உட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி அளித்தல். 2020-21 ஆண்டிற்கான இந்திய அரசின் வருவாய் மூலங்களை இறங்கு வரிசையில் வரிசைப்படுத்துக. ஸோ இது கரெக்ட் ஆப்ஷன் ஏ தான். அந்த ஆர்டர் அப்படியே இருக்குது பார்த்துக்கோங்க. 1 2 3 4 5. GST, தனி வருமான வரி, தீர்வை, நிறுவன வரி, சுங்க வரி. கரெக்டாக ஆர்டராக கொடுத்துருக்காங்க. சரியான இணையை தேர்ந்தெடு. இதில் சரியான இணையை பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு தான். மத்திய அரசால் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்பட்டு மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்கள் ஷரத்து 269. மத்திய அரசால் விதிக்கப்பட்டு ஆனால் மாநில அரசு வசூலிப்பது மற்றும் பயன்படுத்துவது ஷரத்து 268. இது ரெண்டு தான் சரியான இணை. தவறான இணையை கண்டுபிடிக்கணும். இதில் 2 and 3 வந்து இன்கரெக்டு. அதாவது தெலுங்கானா பீகார் தான் இன்கரெக்ட், ஓரவை சட்டமன்றம் இன்கரெக்டு. கரெக்ட் வேணால் பார்த்தலாம். மகாராஷ்டிரா ஈரவை சட்டமன்றம், ஆந்திர பிரதேசம் ஈரவை சட்டமன்றம். இது வந்து சரி, இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்காங்க.
கால வரிசைப்படி மதராஸ் மாகாணத்தின் முதலமைச்சர்களை வரிசைப்படுத்துக. 25314. ஸோ இந்த ஆர்டர் இது கரெக்டாக ஆப்ஷன் பி. செக் பண்ணிக்கோங்க பி ஆப்ஷனை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். All the best for your examination.